ஃபர்ஸ்ட் லெவல் அப்படிங்கிறது தினப்பொருத்தத்துல அதுதான். ஜென்ம நட்சத்திரத்தை கூட்டி பார்த்துட்டோம். அந்த தினப்பொருத்தத்துல இன்னும் 2 லெவல் இருக்கு, மொத்தம் 3 லெவல். வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு இன்னும் குழப்பம் அப்படிங்கிறது தீர மாட்டேங்குது. சாமி இதுல தினப்பொருத்தம் இல்லை, சாமி இதுல கணப்பொருத்தம் இல்லை, இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்றாங்களே, இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு வராங்க. கேட்கறது நல்ல விஷயம்தான், பதில் சொல்ல நான் தயாரா இருக்கேன். அதை ஜீர்ணிச்சுக்கிட்டு இப்படிதான் அப்படின்னு ஒத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? இல்லை சாமி அந்த ஜோதிடர் அப்படி சொன்னாரு, சாமி இந்த ஜோதிடர் இப்படி சொன்னாரு, இப்படி நமக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம், மன போராட்டம் அப்படிங்கிறது நடக்குது. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் என்கிட்ட கவுன்சிலிங் பண்றவங்க தெளிவா எடுத்து சொல்றேன், உங்க லக்னத்துக்கும் எடுத்து சொல்றேன், நம்ம சொல்ற விதிகள் 7ஆம் பாவத்துக்கும் பொருந்துறத எடுத்து சொல்றேன். அப்பவும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரமாட்டேங்குது. சரி, இந்த திருமண பொருத்தத்துல இருக்கக்கூடிய தன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த 10 பொருத்தம், 11 பொருத்தம், 12 பொருத்தம் இதை பத்தின ஒரு பயம் அப்படிங்கிறது போகும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்க்கறது மூலியமா ஒவ்வொரு அன்பர்களுக்கும் இந்த விஷயம் போய் சேரணும். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களை மாதிரி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் அவங்களுக்கும் அந்த தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். நான் எடுக்கிற முயற்சிக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் ரொம்பவே உறுதுணையா இருக்குது. அதை இன்னும் அதிகமாக செஞ்சீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம டைரக்டா விஷயத்துக்குள்ள வந்துருவோம். திருமண பொருத்தம் 10 பொருத்தம் பார்க்குறோம். தின பொருத்தம், கணப்பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், இப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுல ஒவ்வொன்றா நம்ம பார்த்து முடிச்சிருவோம். இன்னைக்கு பார்க்க போறது தினப்பொருத்தம். தினப்பொருத்தம்னா என்ன? நமக்கு தாராபலனை அடிப்படையா வச்சது. நம்மளுடைய சந்திரனுக்கும் வரக்கூடிய வரன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சந்திரனும் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரங்கள் கூட்டுத்தொகை 3ஆவோ 5ஆவோ 7ஆவோ வரக்கூடாது. வந்தா அது பிரச்சனை, தினப்பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறோம். ரெண்டாவது 64வது நட்சத்திர பாதம், அதே போல 88வது நட்சத்திர பாதம், இதையும் தினப்பொருத்தத்துல நம்ம என்ன பண்றோம், விளக்கிடுறோம். ரைட்டு தான், நானும் இல்லைன்னு சொல்லலை. 3வது நட்சத்திரம் விபத்து தாரை தான், 5வது நட்சத்திரம் பிரத்யேக தாரை தான், 7வது நட்சத்திரம் வதை தாரை தான், 22 வைநாசிகம் தான்.
ஒத்துக்கிறேன், எல்லாமே இருக்குதான். ஆனா அதுக்கு பொருத்தத்துல விதி விலக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். பொட்டாம் பொதுவா 3 5 7 வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக உடனே அதை தினப்பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? பொதுவா இந்த தினப்பொருத்தம் ரொம்ப முக்கியமா வந்து பிராமணர்கள் மத்தியில ரொம்பவே பிரபல்யம். தினப்பொருத்தம் இல்லைன்னா எனக்கு மேரேஜா வேணாங்க, இது செட் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோவை நான் போட வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கேன். ஏன்னா லாஸ்ட் 1 வீக்ல பார்த்த பல ஜாதகங்கள் பிராமணர்களுடைய ஜாதகம் தான். அப்ப அவங்க என்கிட்ட மெயினா சொன்னது, சாமி இந்த மாதிரி தினப்பொருத்தம் இல்லைன்னா நாங்க எங்க இதுல சேர்க்கவே மாட்டோம், அதுக்கு ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கா? நல்ல நல்ல ஜாதகங்கள்லாம் வருது, நல்ல கெரியர், நல்ல சம்பளம், நல்ல படிப்பு இதெல்லாம் இருக்கு, ஆனா இந்த தினப்பொருத்தம் இல்லை அப்படிங்கிறதுக்காக என் ஜாதகங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு ஏதாவது உபாயம் இருக்குதா, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம கவுன்சிலிங் எடுத்தவங்க கிட்ட அதை விளக்கமா சொல்லியிருக்கோம். அதை நம்ம ஒரு வீடியோவா தினப்பொருத்தத்துல என்னென்ன மாதிரியான படிநிலைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் அது மூலியமா ஒரு நல்ல முடிவை எடுக்கிறதுக்கு அது உறுதுணையா இருக்கும். ஓகே, இப்போ தினப்பொருத்தம் அப்படிங்கிறத பார்த்தோம். நமக்கு வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் 3வது நட்சத்திரமாவோ அல்லது 5வது நட்சத்திரமாவோ 7வது நட்சத்திரமாவோ 64வது நட்சத்திர பாதமாவோ 88வது நட்சத்திர பாதமாவோ வரக்கூடாது. ஆமா, வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் லெவல் அப்படிங்கிறது தினப்பொருத்தத்துல அதுதான். ஜென்ம நட்சத்திரத்தை கூட்டி பார்த்துட்டோம். அந்த தினப்பொருத்தத்துல இன்னும் 2 லெவல் இருக்கு, மொத்தம் 3 லெவல். சரிங்களா? தினப்பொருத்தத்தை ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து எண்ணிட்டோம், அது ஃபர்ஸ்ட் லெவல். செகண்ட் லெவல் நம்ம தாரா பார்க்குறோம் இல்லைங்களா, 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம்னு அது அதுக்குன்னு தனித்தனியா அதிபதிகள் இருக்கிறாங்க. அவங்கள தான் தாரா அதிபதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னும் எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. தினப்பொருத்தம் பார்க்குறவங்க, திருமண பொருத்தம் பார்க்குறவங்க தயவு கூர்ந்து இதையும் கன்சிடர் பண்ணட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்போ ஒவ்வொரு தாராவுக்கும் தாரா அதிபதிகள் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்போ நமக்கு தினப்பொருத்தம் இல்லை, இல்லை சார் எனக்கு 4வது நட்சத்திரம் தான் தினப்பொருத்தம் இருக்கு அப்படின்னு இருந்தாலுமே நீங்க தாராதிபதி பொருத்தத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நான் கட்டாயமா சொல்லுவேன். ஏன்னா நமக்கு 4வது நட்சத்திரம் சேமத்தாரை. அப்ப சேமத்தாரைக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதி வாங்கின நட்சத்திர சாரமும் வரனினுடைய அதே கிரகம் வாங்கின நட்சத்திர சாரமும் என்னவா வருது, 3ஆ வருதா, 5ஆ வருதா, 7ஆ வருதான்னு பார்க்கணும். பார்த்து தான் தினப்பொருத்தத்தை உறுதியே பண்ணணும். அதுக்கப்புறம் 3வதா ஒரு லெவல் இருக்கு, அதுதான் பாரியாய பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட கொஞ்சம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பாரியாய பொருத்தம் ஒரு 9 நட்சத்திரங்கள் முதல் பாரியாயம், அடுத்த 9 நட்சத்திரங்கள் இரண்டாவது பாரியாயம், அடுத்த 9 நட்சத்திரங்கள் மூன்றாவது பாரியாயம். அப்போ தினப்பொருத்தத்துல 2 பாரியாயங்கள் தாண்டி நட்சத்திரங்கள் இருக்குது, ஜென்ம நட்சத்திரமா 2 பாரியாயங்களை தாண்டி வருது அப்படின்னாலே தினப்பொருத்தம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? இப்போ நம்ம தினப்பொருத்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு அடுத்த லெவல் தாரா அதிபதி பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த போர்டு உங்களுக்கு கிளியரா விசிபிலிட்டி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் சொல்றதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. போர்டில் தெரிஞ்சதுன்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. அது சரியா கிளியரா இல்லை அப்படின்னா நான் சொல்றத நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம தாராவில் ஜென்ம தாரா அப்படின்னு இருக்கு, அடுத்தது சம்பத்து தாரா அப்படின்னு இருக்கு, விபத்து தாரா அப்படின்னு இருக்கு, சேம தாரா அப்படின்னு இருக்கு, பிரத்யேக தாரா அப்படின்னு இருக்கு, சாதக தாரா அப்படின்னு இருக்கு, மைத்திர தாரா அப்படின்னு இருக்கு, வதை தாரா அப்படின்னு இருக்கு, பரம மைத்திரம் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த லெவல்ஸுக்கெல்லாம் அதிபதிகள் அப்படின்னு இருக்கிறாங்க. அது என்னென்னு சொல்றேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜென்ம தாரா, அதுக்கு சூரியன் அதிபதி. அடுத்தது சம்பத்து தாரா, சம்பத்து தாராவுக்கு புதன் அதிபதி. விபத்து தாரா, அதுக்கு ராகு அதிபதி. சேம தாரா, அதுக்கு குரு அதிபதி. பிரத்யேக தாரா, அதுக்கு கேது அதிபதி. சாதக தாரா, அதுக்கு சந்திரன் அதிபதி. வதை தாரா, அதுக்கு சனி பகவான் அதிபதி. மைத்திர தாரா, அதுக்கு சுக்கிரன் அதிபதி. பரம மைத்திர தாரா, அதுக்கு செவ்வாய் பகவான் அதிபதி. இப்போ இந்த தாராவுக்கும் தாரா அதிபதிகளும் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு தினப்பொருத்தம் இருக்கு அல்லது இல்லை, எப்படி இருந்தாலுமே இந்த தாரா அதிபதிகள் என்ன நட்சத்திரத்துல நிக்கிறாங்க, அது வரனுடைய நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாங்க, தினப்பொருத்தம் பார்க்குற மாதிரியே தாரா அதிபதிக்கும் பொருத்தம் பார்த்து தான் தினப்பொருத்தத்தை முடிவு செய்யணும். புரியுதுங்களா? சரி, அடுத்ததா பாரியாய பொருத்தம் லெவல் 3க்கு போறோம். இப்போ அந்த பாரியாய பொருத்தத்துல, அதாவது மூன்றாவது பாரியாயத்தை தொடுது. மூன்றாவது பாரியாயம்னா என்ன தெரியுங்களா? இப்போ நமக்கு நட்சத்திரங்கள்ல 9 9 நட்சத்திரங்களா பிரிச்சிருப்பாங்க. அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், அப்புறம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அப்போ முதல்ல இருக்கக்கூடியது முதல் பாரியாயம், இரண்டாவதா இருக்கிறது இரண்டாவது பாரியாயம், மூன்றாவதா இருக்கிறது மூன்றாவது பாரியாயம். அதுதான் மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் அப்படிங்கிறது. இப்போ மேச மண்டலத்துக்குள்ள உங்க நட்சத்திரம் இருக்கு, ஜென்ம நட்சத்திரம். பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது மேச மண்டலத்துல, அதாவது மேசத்திலேருந்து ஆரம்பிச்சு கடகம் வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதாவது அஸ்வினிலேருந்து ஆயில்யம் வரைக்கும் இருக்கிறது மேச மண்டலத்தினுடைய நட்சத்திரங்கள். அப்போ அந்த நட்சத்திரங்களுக்கு வரக்கூடியவங்க நட்சத்திரம் தனுசு மண்டலத்துக்குள்ள இருக்கணும். மூலத்திலிருந்து ரேவதிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா மூன்றாவது பாரியாயத்துக்குள்ள அந்த நட்சத்திரம் வருது. அப்ப தினப்பொருத்தம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நம்ம ஒரு ஜாதகத்துல பொருத்தம் பார்க்குறப்போ தினப்பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கக்கூடாது. அப்ப தினப்பொருத்தத்தை 3 லெவல்ல நம்ம பார்க்கலாம். தாராவை வச்சு நம்ம தினப்பொருத்தம் பார்க்குறோம். அப்ப அந்த தாராக்களுக்கு அதிபதிகள் இருக்கிறாங்க. அந்த அதிபதிகள் வாங்கின நட்சத்திரத்தை அதனுடைய கூட்டுத்தொகை என்ன அப்படிங்கிறத தினப்பொருத்தம் பார்க்குற மாதிரியே தாரா அதிபதிக்கும் பார்க்கணும். தினப்பொருத்தம் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி தாரா அதிபதி பொருத்தத்தை பார்த்தே ஆகணும். மூன்றாவது லெவல் பாரியாயம். மேச மண்டலத்துல, சிம்ம மண்டலத்துல, தனுசு மண்டலத்துல, இதுல எந்த மண்டலத்துல ஜென்ம நட்சத்திரம் இருக்கு, அதுக்கு வரனுடைய ஜாதகத்துல எந்த மண்டலத்தோட தொடர்பு கொள்ளுது. ஒரே மண்டலத்துக்குள்ள நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் சேர்க்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தினப்பொருத்தம் இருக்கு, தாரா அதிபதி பொருத்தமும் இருக்கு. பாரியாய பொருத்தத்துல ஒரே மண்டலத்துக்குள்ள நட்சத்திரங்கள் இருந்துச்சுன்னா அதை சேர்க்க வேணாம்னு சாஸ்திரம் சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நம்ம எவ்வளவு விஷயத்த ஒரு பொருத்தத்துல பார்க்க வேண்டியது இருக்கு. பொதுவா நம்ம நெட்ல பாக்குறோம், 10 பொருத்தம், 8 பொருத்தம், 9 பொருத்தம் இருக்கு, ஓகே அப்படின்னு போறோம். ஆனா அது ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் எக்கச்சக்கமான சப்டிவிஷன்ஸ் இருக்கு. சரிங்களா? அப்போ ஒரே மண்டலத்துக்குள்ள இருந்தா ஒரு பலன் இருக்கு, ரெண்டாவது மண்டலத்தை தாண்டி போகும்போது ஒரு பலன் இருக்கு, மூன்றாவது மண்டலத்துக்கு போகும்போதும் ஒரு பலன் இருக்கு. அப்ப இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, வேரியேஷன்ஸ் இருக்கு தினப்பொருத்தம் பார்க்கறதுலே. அப்போ கணப்பொருத்தத்துல என்ன இருக்கும், ரஜ்ஜு பொருத்தத்துல எப்படி இருக்கும், யோனி பொருத்தத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம பொதுவா பார்க்குற 10 பொருத்தத்துக்குள்ள ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அந்த 10 பொருத்தத்தை சரியா பார்க்குறாங்க, எல்லா முறையையும் பரிசீலனை செய்யறாங்க அப்படின்னா அந்த 10 பொருத்தத்தை பார்க்கறத வச்சு நம்ம ஜாதகத்தை இணைக்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம். இப்ப இவ்வளவும் பார்க்கறதே ரெண்டு ஜாதகங்களை சேர்க்கறதுக்கு வெறும் 20% தான். வெறும் 20% தான் இந்த நட்சத்திர பொருத்தம் நம்ம பார்க்கறது. தின பொருத்தத்தை எத்தனை லெவல் பார்த்தாலும் சரி, மற்ற இருக்கிற பொருத்தங்கள்ல நம்ம எத்தனை டிவிஷன்ஸ் இருக்கோ அத்தனை டிவிஷன்ஸையும் பார்த்தாலும் சரி, அது அத்தனையுமே அந்த ஜாதகத்தை சேர்க்கறதுக்கு முடிவு பண்ணக்கூடிய பர்சன்டேஜில் வெறும் 20%. பேலன்ஸ் 80% எங்க இருக்குன்னா கிரக பொருத்தம் அப்படின்னு இருக்கு. ஜாதக பொருத்தத்துல கிரக பொருத்தம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40%. அடுத்ததா தோச சாமியம் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அதுக்கு ஒரு 40%. மொத்தம் 100%க்கு ஒரு ஜாதகத்தை எப்படி பொருத்தணும் அப்படிங்கிற பொருத்தம் பார்க்கறதுல இவ்வளவு வழிமுறைகளை சாஸ்திரங்கள் சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்கு. சரிங்களா? அப்போ ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு ஒரு ஜோதிடருக்கு இவ்வளவு வேலைகள் இருக்கு. அதனால நான் வேண்டி கேட்டுக்கிறது, என்கிட்ட இருந்தாலும் சரி, மற்ற ஜோதிடர்கிட்ட நீங்க போறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஜாதகம் பார்க்கணுமோ அந்த ஒரு ஜாதகத்தை மட்டும் எடுத்துட்டு போய் பாருங்க. அப்பதான் ஒரு தெளிவான விளக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். சாமி நீங்க சம்பாதிக்கிறதுக்காக சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்க நினைப்பீங்க இல்லையா? சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. நீங்க 10 ஜாதகத்தை எடுத்துட்டு போனீங்கன்னா அதுல உண்மையிலே நல்லா இருக்கிற ஜாதகம் இந்த நட்சத்திர பொருத்தத்துல அடிபட்டு போய் ரிஜெக்ட் பண்ணப்படலாம். அதனால வேலை வைஸ், அவங்க ஃபேமிலி வைஸ், பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, இது இது எல்லாத்தையும் நீங்க பரிசீலனை பண்ணிட்டு இந்த ஜாதகத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தோட நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா அதுல சேர்க்கறதுக்கு தேவையான விதிகளை தான் அவர் ஆராய்வார். பொருத்தம் பார்க்குறோம், சாமி இதை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்தை சேர்க்க போறோம் அப்படின்னு நம்ம போய் பலன் கேட்குறோம் அப்படின்னா, ஒரு ஜோதிடர் இந்த ஜாதகத்தை சேர்க்கறதுக்கு என்னென்ன மாதிரியான விதிமுறைகள், விதிவிலக்குகள் அந்த ஜாதகத்துக்குள்ள பொருந்துது அப்படிங்கிறத மட்டும்தான் ஆய்வு பண்ணுவாங்க. பொதுவாக நீங்க பொருத்தத்துக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா என்னென்னலாம் பிரச்சனை இருக்குங்கிறத தான் ஜோதிடர் முதல்ல ஆராய்வார். அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம எல்லாத்தையும் நல்லதாவே நினைப்போம், நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஜாதகத்துக்கு பொருத்தம் பாருங்க. நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.